மாரி செல்வராஜும் பதில் கொடுத்துட்டாரு. ஏன்னா அவரு சார்ந்த தொகுதி அது. எங்கெங்கே எப்படி எப்படி எந்த மக்கள் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருப்பாங்க அவருக்கு தெரியும். உதயநிதி வச்சு அவர் படம் இயக்கியிருக்காரு. அதனால அந்த நட்பின் அடிப்படையில், அந்த பழக்கத்தின் அடிப்படையில் ஒரு அமைச்சராக இருக்கார். அவர் செவிக்கு இதை கொண்டு போனால் கண்டிப்பாக வந்து உதயநிதி நம்ம தொகுதி மக்களுக்கு உதவி செய்வார் அப்படிங்கிற நோக்கத்தில் செஞ்சிருக்காரு. கூட போனாலும் ஒன்றும் தப்பு இல்லை. தன் தன் ஏரியா மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்களேன்னு இங்கே முடங்கி இருந்தாக்கா மாரி செல்வராஜோட செயல்பாடுகள் அந்த தவறும் இல்லை அப்படிங்கிற அவருடைய கண்ணோட்டத்தை சொல்கிறாரு. கண்டிப்பாக நான் வந்து அதை வரவேற்கிறேன். ஆனால் அப்படி சொல்கிற வடிவேலு யோக்கியமா அப்படின்னாக்கா பக்கா அயோக்கியம்.
ம்
ஒரு கோயிலில் போய் நின்றுக்கிட்டு என்ன பண்ணியிருக்காரு, ஏண்டா ஆண்டவா, ஏண்டா ஆண்டவா, ஏண்டா பணம் கொடுறா, பணம் கொடு, ஏண்டா அப்படி சோதிக்கிற நீ, பணம் கொடுறா, எல்லாரும் கேட்குறாங்களே, நான் உதவி செய்யணும்ல, உன்னை ஏன்டா நான் வேண்டனா?
ம்
இன்னொன்று வந்து அவர் வந்து யாருக்கும் வந்து அஞ்சு பைசா உதவி செஞ்சது கிடையாது. யாருக்குமே ஒருத்தர் கூட பக்கா கஞ்சா. அவர் வந்து ஒரு வெள்ளந்தி மனிதன். அவர் எதா இருந்தாலும் மனசில் வச்சுக்க மாட்டார். இந்த பேட்டிகள்லாம் தூக்கி அடிச்சிருவேன் அப்படின்லாம் சொல்கிறார்ல, அது எதுவுமே எதுவுமே பயப்படாமல் எதுவுமே மனசுக்குள்ளே வச்சு இந்த வெஞ்சன்ஸு, ஒரு மாதிரி காழ்ப்புணர்வு, இது எதுவுமே தெரியாத மனிதன் விஜயகாந்த்.
ம்
அவர் வந்து இப்போ கொஞ்சம் உடல்நலம் தேறி வந்திருக்காரு. ஆனாலும் அவருடைய நிலைமை வந்து இந்த பழையபடி இல்லாதனால பழையபடி இயங்க முடியாது. அதான் உண்மை. தர்மத்தின் தலைவன் வந்து ரஜினிகாந்த் டைட்டிலாக இருக்கலாம். ஆனால் உண்மை உண்மையிலேயே தர்மத்தின் தலைவன் சினிமாவை பொறுத்தவரையும் உண்மையிலேயே நான் கண்ணாரா நான் பார்த்துருக்கேன் விஜயகாந்த்.
Hi, hello, welcome to Tamilmint. இன்னைக்கு நம்ம வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் கண்டிப்பாக உங்ககிட்ட நாங்கள் பேச போகிறோம். நம்ம கூட பேசுறதுக்காக ஒரு ஸ்பெஷலான கெஸ்ட் இருக்காரு. Let's welcome the most senior journalist Thanjai Amalan sir. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம். நலம்.
ஆக்சுவலாக இப்போ வந்து ரீசெண்டாக வந்து சவுத் சைட் மிகப்பெரிய காட்டு காட்டுன்னு செம்ம மழை பெஞ்சுது. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம உதயநிதி சாரோட வந்து இயக்குனர் மாரி செல்வராஜ் சார் போனது வந்து ஒரு சில கொஞ்சம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம்.
ஆமாம்
அது என்ன சர்ச்சைன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஆமாம். இல்லை, இவர் வந்து அவர் தொகுதியால் பாதிக்கப்பட்ட தொகுதியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஹெல்ப் பண்ண போயிருக்காரு. அப்போ உதயநிதியும் இருந்திருக்காரு. உதயநிதியோட இவர் கூட போயிருக்காரு. அரசு அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் இவங்கெல்லாம் கூட இருக்காங்க. இவர் ஏன் போய் அங்கே பில்டப் பண்ணுறாரு?
ஆ
உதயநிதி இருக்கிற இடத்துல இவருக்கு என்ன வேலை, அரசு அதிகாரிகள் இருக்கிற இடத்துல இவருக்கு என்ன வேலை அப்படிங்கிற மாதிரி ஒரு அரசியல் சர்ச்சையாக மாறுனுச்சு. அதுக்கு மாரி செல்வராஜும் பதில் கொடுத்துட்டாரு. இது என் மக்கள், என் தொ என் என் சார்ந்த நான் வாழ்ந்த வளர்ந்த பகுதி, அது நான் வந்து மீட்பு பணியில் ஹெல்ப் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். அதை வந்து ஏன் அரசியலாக மாற்றுறீங்க? நான் எது எல்லாத்துக்கும் தெரியணும் காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் பண்ணலை, உள்ளார்ந்து செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்லியிருக்காரு.
நான் பார்க்குற பார்வை என்னென்னா, கண்டிப்பாக அது அரசியல், அந்த விஷயத்தில் அரசியலாக பார்க்கக்கூடாது, அரசியலாக மாற்றக்கூடாது. ஏன்னா அவர் சார்ந்த தொகுதி அது. எங்கெங்கே எப்படி எப்படி எந்த மக்கள் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருப்பாங்க அவருக்கு தெரியும். இவரை வச்சு ஒரு படம் பண்ணியிருக்காரு, வேற உதயநிதி வச்சு அவர் படம் இயக்கியிருக்காரு. அதனால அந்த நட்பின் அடிப்படையில், அந்த பழக்கத்தின் அடிப்படையில் ஒரு அமைச்சராக இருக்கார். அவர் செவிக்கு இதை கொண்டு போனால் கண்டிப்பாக வந்து உதயநிதி நம்ம தொகுதி மக்களுக்கு உதவி செய்வார் அப்படிங்கிற நோக்கத்தில் செஞ்சிருக்காரு. கூட போனாலும் ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா அங்கே என்ன போன இல்லீகல் பிஸ்னஸாக பண்ண போகிறாங்க. ஒரு மக்கள் மழையால் பாதிக்கப்பட்ட, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட, நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ டிவியில் காட்டுறாங்க, அப்படி ஒரு பாதிப்பாக இருக்குது. சென்னையெலாம் அதில் வந்து ஒரு பத்து பர்சன்ட் கூட இருக்காது, அந்த அளவுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு.
ஆமா ஆமா,
அப்படி இருக்கும்போது இங்கே ஒருத்தன் ரசிகர்கள் கொடுத்த காசில் சம்பாரிச்சிட்டு இருக்கிற அந்த இயக்குனர் வந்து தன் தன் ஏரியா மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்களேன்னு இங்கே முடங்கி இருந்தாக்கா மனசு நான் அது அது நல்ல படைப்பாளனுக்கே அர்த்தம் இல்லை.
நல்லா இருக்காது,
நிறைய நடிகர்கள் வந்து இந்த தவறை செஞ்சுருக்காங்க. இறங்கி களமிறங்கி வேலை செய்யாமல் வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருந்து தான் மட்டும் நல்லா இருக்கணும் சுயநலத்தோட ரசிகன் கொடுக்குற காசு வந்து இனிக்கும். ஆனால் அவனுக்கு ஏதாவது ஒரு பாதிப்புனாக்கா அவன் அவன் இறங்கி போய் எதுவும் உதவிக்கரம் நீட்டக்கூடாது அப்படிங்கிறதுல ஆமாம், அது அது தெளிவாக இருக்காங்க.
அது கசக்கும் இல்லையா சார்?
ஒன்று ரெண்டு நடிகர்கள் தவிர பாக்கி எல்லாமே விஜய் பார்த்தீங்கன்னா அந்த அவருடைய மக்கள் இயக்கத்தை முடுக்கி விட்டார். அஜித் ஏதோ சில உதவிகள் மறைமுகமாக செஞ்சார் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சின்ன நடிகர்கள் தான், அறந்தாங்கி நிஷா, பாலா போன்ற இந்த சின்ன நடிகர்கள் தான். அவங்களுக்கு பெரிய சம்பளமாக இல்லை, லட்ச லட்சத்துல வாங்குவாங்க.
ஆமா.
ஆனால் கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குற ரசிகனுடைய ரத்தத்தை, உழைப்பை டிக்கெட்டாக கன்வெர்ட் ஆகி வர்ற பணத்தில் சம்பாரிச்சு பங்களா வசதி வாய்ப்போடு இருக்கிற நடிகர்கள், ஸ்டார் பட்டம் போட்டுக்கிறவங்க, சூப்பர் ஸ்டார் பட்டத்துக்கு ஆசைப்படுறவங்க ஒருத்தரும் ஒரு பயிலும் போய் இறங்கி களத்தில் இறங்கி செய்யலை. அப்படி இருக்கும்போது உண்மையிலே ஒரு மனசோட தான் பாதிக்கப்பட்ட தனது பகுதி மக்களுக்காக ஹெல்ப் பண்ண போன மாரி செல்வராஜ் செயல் வந்து கண்டிப்பாக பாராட்டக்கூடியது.
ம் ம்
அதை வந்து ஏன் வந்து அரசியல் பார்வையாக பார்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன ஒரு விஷயம் வந்து நிச்சயமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். எல்லாம் கோடியில சம்பளம் வாங்குறாங்க. ஒரு ஒரு படத்துல வந்து அவங்களோட பேர் வந்து ஜெயிக்கணும், மக்கள் அவங்கள திரும்பி பார்க்கணும் அப்படின்றதுக்கு நிறைய விஷயங்கள் பண்றாங்க. அது மட்டும் இல்லை, எல்லாத்துலேயுமே வந்து ஒரு ஸ்டாரா வந்து ஜொலிக்கிறதுக்கு வந்து மக்களோட சப்போர்ட் தேவைப்படுது. ஆனா வந்து மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஏன் எந்த ஸ்டாருமே வந்து இறங்கி பார்க்க மாட்டாங்க சார்?
இல்லை, எல்லா ஸ்டாரையும் நான் தவறுன்னு சொல்லலை. பல பேர் பல பேர் ஒரு சிலர் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. இப்போ விஜய் மக்கள் மன்றம் இயக்கத்தின் சார்பாக நிறைய இடங்களில் வந்து அந்த போர்வை பெட்ஷீட்டு கொடுத்ததுலேருந்து, உணவு கொடுத்ததுலேருந்து சில இடங்களில் பண உதவியை செஞ்சுருக்காங்க. அதை நான் வரவேற்கிறேன். ஆனால் இதை வந்து தன்னுடைய ரசிகர் மன்றத்தை முடக்கி முடுக்கி விட்டு தான் இது பண்ண தவிர விஜய் விஜய் களமிறங்கி எதுவுமே செய்யலை.
ம் ம்.
அவர் ஷூட்டிங்கில் பிஸியாக இருக்கார், அது ஒன்று. இது ஏன் செஞ்சார்? அஜித் சில உதவிகள் செஞ்சதாக சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் அதன் பின்னாடி பா எப்பொழுதும் விஷால் கொஞ்சம் இறங்கி வேலை செய்வார். அவரும் இன்னைக்கு அண்ணா நகரில் அவர் வீட்டில் வெள்ளம் மாநகராட்சியோட தகராறு, பிரியா அதற்கு மேயர் பிரியா வந்து பதிலடி கொடுத்தது, இப்படி ஒரு காமெடி நடந்து போச்சு.
ஆ. மேயர் பிரியா. ஆ. ம்.
ஆனால் அநேக நடிகர்கள் மற்ற வகைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் இப்போ வந்து குறைந்தபட்சம் பதினஞ்சு கோடி இருபது கோடி தான். அது சிவகார்த்திகேயனா இருக்கட்டும், தனுஷா இருக்கட்டும், விக்ரமா இருக்கட்டும், இவங்கெல்லாம் எங்கே போனாங்க?
ம். ம்.
அப்போ உனக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி அப்படிங்கிற இதில் தான்.
ம்.
அதான் சொல்கிறேனே, காசு காசு கொடுத்து அவனுடைய ரத்தத்தை உழைப்பை டிக்கெட்டாக கன்வெர்ட் பண்ணி வர்ற பணத்தில் தான் நீங்கள் வாழ்றீங்க இல்லையா? ரஜினிகாந்த் கூட சொல்வார்ல, என்னை வாழ வைக்கும் தெய்வங்களாகிய ரசிகர்கள் பெருமக்களுக்குன்னு. ஆனால் அதை வந்து மன சும்மா உதட்டளவில் இருக்காமல் மனசளவில் இறங்கி இந்த நடிகர்கள்லாம் ஏழை மக்கள், பாதிக்கப்படுற மக்கள் மக்களை வந்து கண்டுக்காம இருக்கிறது வந்து ஒரு மோசமான குணம்.
ம்ஹும். இப்போ இந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா இன்னொன்னு மக்களுக்கு வந்து திரும்பி பார்க்க வச்ச ஒரு இன்னொரு முக்கியமான செயல் என்னன்னு பாத்தீங்கன்னா, நடிகர் வடிவேலு கூட வந்துட்டு நம்ம இயக்குனருக்கு வந்து இதுல கூட சேர்ந்து சப்போர்ட்டா ஆதரவா பேசியிருக்கிறதா சொல்றாங்க. அதை பத்தி சொல்ல முடியுமா?
ஆமாம் அவன் என்னன்னா, ஒரு மாமன்னன் கொடுத்த வாய்ப்பு, மாமன்னனில் கிடைத்த மாரி செல்வராஜால் கிடைத்த அந்த நல்ல பேரை வந்து கொஞ்சமாவது பாசிட்டிவாக சொல்லணும்ல. ஆனால் அவர் சொன்ன கருத்து ஒன்றும் தவறு கிடையாது. அதை வந்து அவர் வரவேற்றுக்கு என்ன தப்பு? எல்லாமே அரசாங்கம் செய்ய முடியுமா? பக்கத்தில் உள்ளவன் ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனும் இது வந்து உதவி உதவி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை வச்சிருக்காரு. மாரி செல்வராஜோட செயல்பாடுகள் அந்த தவறும் இல்லை அப்படிங்கிற அவருடைய கண்ணோட்டத்தை சொல்கிறாரு. கண்டிப்பாக நான் வந்து அதை வரவேற்கிறேன். ஆனால் அப்படி சொல்கிற வடிவேலு யோக்கியமா அப்படின்னாக்கா பக்கா அயோக்கியம் அவர்.
ம். எப்படி சொல்றீங்க சார்?
ஏன்னா அவர் அவர் ஒரு ஆறு லட்ச ரூபாய் உதவி, நிதி உதவி கொடுத்துருக்காரு. ஏன்னா இவருடைய விவேக்கோட இறப்புக்கு பிறகு நல்ல பேர் வாங்கணும், இவ்வளோ இவ்வளோ மறைந்த பிறகு இவ்வளோ இப்போ தான் அவருடைய செயல்பாடு, அவருடைய அன்பு, அவர் செய்த உதவி, தர்மம் இதெல்லாம் வந்து வெளியில் மக்கள் இவ்வளோ தெரியும். எவ்வளோ பேர் அவர் இறந்து போனப்ப
ஆமா ஆமா.
அதே அந்த அந்த நல்ல பெயர் வந்து வடிவேலுக்கு இருக்கான்னு கேட்டால் இதுவரையிலே அவர் நல்ல பேர் சம்பாரிச்சது கிடையாது. நல்ல நடிகனாக சம்பாரிச்சிருக்காரு, ஆனால் நல்ல மனிதனாக அவர் சம்பாரிச்சது கிடையாது. ஆக அவர் இறப்புக்கு பிறகு தான் கொஞ்சம் ஏதாவது செய்யலாம், வெளியில் நல்ல மாதிரி காட்டிக்கலாம் அப்படிங்கிற போர்வையை போர்த்தி கொண்டு இப்போ வெளியில் வர ஆரம்பிச்சிருக்காரு வடிவேலு. அவர் அவர்கிட்ட துணை நடிகர்களாக நடித்த சின்ன சின்ன நடிகர்களை வச்சு வடிவேல் நல்லவர் வல்லவர்னு சில பேட்டிகளை பேச வைக்கிறாரு. ஆனால் விவேக் வந்து அது மாதிரி இல்லை, தன்கிட்ட வந்து சின்ன சின்ன நடிகர் நடித்தாங்களா அவங்க நிறைய பேருக்கு உதவி செஞ்சிருக்காரு விவேக். வடிவேலையும் விவேக்கையும் கம்பேர் பண்ணால் விவேக் வந்து பெரிய ஆள்.
ம்.
ஏன்னா இந்த இன்சிடெண்ட், இந்த வெள்ளம், இந்த பாதிப்பு வந்த பிறகு தான் வந்து Mayilsamy, விவேக்கோட நல்ல காரியங்கள்லாம் தெரியுது.
ஆ.
மயில்சாமிலாம் இறங்கி போட்டில் போய் எல்லாத்துக்கும் உணவு பொட்டணம் கொடுத்து பணம் இல்லை அவர்கிட்ட, இவர்கிட்ட இருந்த அக்கௌண்ட்டில் இருக்க எல்லா பணத்தையும் இது பண்ணிட்டு அவங்க மனைவி நகையெல்லாம் அடகு வச்சு அதெல்லாம் செஞ்ச பிறகும் பணம் பத்தலை. அவர் என்ன பண்ணுவார், ஒரு நண்பர் என்கிட்ட சொன்னார், பகிர்ந்துக்கிட்டார், அவரோட நெருக்கமாக இருக்கிற ஒரு நண்பர். அந்த அந்த டைமில் போன வெள்ளம் வந்ததில் அந்த டைமில் பல பேர் மயில்சாமிகிட்ட உதவி கேட்குறாங்க. இவரும் முடிஞ்சவரையும் உதவி செஞ்சிட்டாரு, மனைவியோட நகையும் வச்சு உதவி செஞ்சிட்டாரு, நிறைய நடிகர்கள்ட்ட கேட்டு உதவி செஞ்சிட்டாரு. அது போக பத்தலை அப்படிங்கிறப்ப இவர் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்கவும் ஒரு கோயிலில் போய் நின்றுக்கிட்டு என்ன பண்ணியிருக்காரு, ஏண்டா ஆண்டவா, ஏண்டா ஆண்டவா, ஏண்டா பணம் கொடுறா, பணம் கொடு, ஏண்டா அப்படி சோதிக்கிற நீ, பணம் கொடுறா, எல்லாரும் கேட்குறாங்களே, நான் உதவி செய்யணும்ல, உன்னை ஏன்டா நான் வேண்டனா, பணம் கொடுறா வேண்டுறேன் அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து கடவுளை கடவுளுக்கு அன்பு கட்டளை, கடவுளை அன்பா வந்து திட்டியிருக்காரு, மிரட்டியிருக்காரு.
ம் ம்
அந்த மாதிரி அப்படி ஒரு மனிதநேயம் உள்ள ஆள் தான் மயில்சாமி. ஸோ அவங்களோட மறைவுக்கு பிறகுதான் அவங்களாம் இருந்தால் இன்னும் நல்லா செஞ்சிருப்பாங்க. இங்கே சென்னை ஃப்ளட்டு வந்தப்ப அது மாதிரி ஒரு ஆள்.
ஆ பலர்ல
ஆனால் வடிவேலு அந்த மாதிரி இறங்கி செய்வாருன்னு பார்த்தா அந்த ஆறு லட்ச ரூபா கொடுத்தாரு. அதுக்கு முன்னாடி எங்கே போனார்?
கரெக்டு.
கரையில். இன்னொன்று வந்து அவர் வந்து யாருக்கும் வந்து அஞ்சு பைசா உதவி செஞ்சது கிடையாது. யாருக்குமே ஒருத்தர் கூட பக்கா கஞ்சன் அவர், யாருக்கும் உதவி, இது ஒரு பேட்டியில் கூட நான் சொல்லியிருக்கேன், வடிகட்டிய கஞ்சன் கூட சொல்லியிருக்கேன். யாருக்குமே உதவி செஞ்சது கிடையாது. அவர்கிட்ட டச்சப் ஆகி ஹேர் ட்ரெஸ் இந்த மேக்கப் டச்சப் ஆகிலாம் பண்ணுவாங்களே, அவங்களுக்கு கம்பெனி ஒரு பாட்டா தரும், இவ்வளவு ஒரு ரெண்டாயிரம் ஆயிரத்தி ஐநூறு காசு கொடுங்க.
ம்
அதுலேயே இவர் வந்து கமிஷன் அடிச்சுட்டு தான் பாக்கியை கொடுப்பார்.
சார்.
அந்த மாதிரி ஒரு மோசமான குணம். வடிவேல்கிட்ட இருந்தவங்க மூணு மேனேஜர் இருந்திருக்காங்க.
ம்
ஆனால் அந்த மூணு மேனேஜரும் இறந்து போயிட்டாங்க. அதில் ஒருத்தர் தற்கொலை தூக்கு மாட்டி தற்கொலை செஞ்சு இறந்து போய், அதுக்கான காரணம் என்னன்னு தெரியல, ஒரு பெரிய மன உளைச்சலில் இருந்திருக்காரு.
ஏன் ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி விட்டுருவாரோ?
ஆமாம், இருக்கலாம் இருக்கலாம். அவருடைய நடத்தை, பேச்சு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆணவமும் திமுறா, அடிப்படையில் கஷ்டப்பட்ட அந்த ஃபேமிலியில் வந்தார்ல, அந்த பழசை நினச்சி பார்க்கணும்ல, பழசெல்லாம் மறந்து மறந்து கடிவாளம் போட்ட குதிரை மாதிரி எல்லாம் மறந்து போய் மேலேந்து குதிச்ச கடவுள் மாதிரி, மேலேந்து குதிச்ச குபேரன் மாதிரி நடந்துக்கிட்டு அந்த அடிமட்ட தொழிலாளர்கள் இருக்காங்களே அவங்களுக்கெல்லாம் ரொம்ப வந்து டார்ச்சர் கொடுத்துருக்காரு.
ஏன் சார் அவரே கஷ்டப்பட்டு தானே சார் வந்தாரு. ஆமா.
எவ்வளோ பிரச்சனை இல்லாமல் சிங்கமுத்து கூட இருந்தார் பிரச்சனை, தம்பிராமையா இயக்குனர் பிரச்சனை, தம்பிராமையா தான் அந்த மனுநீதி படம் இயக்குனரில் நடிகராக இதுக்கு முன்னாடி டைரக்டராக இருந்தார். அவர் தான் இந்திரலோகத்தின் நான் அழகப்பன் படத்தை எடுத்தார்.
அழகப்பனா?
அவருக்கும் இவருக்கும் இடையில பிரச்சனை. இப்படி அதே மாதிரி இந்த சிங்கமுத்தோட இது ரியல் எஸ்டேட் பிரச்சனை ஒன்று வந்துச்சு. எல்லா நடிகர்களும் போண்டாமணி போண்டாமணியெல்லாம் அவர் ஒரு சின்ன அடிமட்ட நடிகர், அவரோட பிரச்சனை பல பிரச்சனைகள் கொடுத்துருக்காரு.
ம் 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 பாவம்.
அதான் சொல்கிறேனே, அவர்கிட்ட இருந்தவங்க அவரால் யாருமே உதவி பட்டதில்லை, அவரால் யாரும் வாழ்ந்தது கிடையாது, டார்ச்சர் தான் கொடுத்துருக்காரு. அதான் சொல்கிறேன்னா சென்டிமெண்ட்டாகவே எடுத்துக்கங்க. அவர்கிட்ட இருந்த மூணு மேனேஜரும் இப்போ உயிரோடு இல்லை, இறந்துட்டாங்க. அதில் ஒரு தூக்கு மாட்டி சேர்த்து போட்டார்.
அதாவது மக்கள் வளர்ந்து வரும்போது ஆணவமும் வளர்ந்து வந்துருது போல இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம், அது ரொம்ப ஒரு தெனாவட்டான ஆள் தான், ஹெட் வெயிட்டான ஆள் தான். ரொம்ப கேப்டன் விஜயகாந்தே வந்து அவர் தான் வளர்த்து விட்டார். கேப்டன் ரெண்டாவது படத்தில் சின்ன கவுண்டரில் அவர் கூட பிடிச்சிட்டு இருக்க மாதிரி நடித்தார். ஆனால் அவரே வந்து கேப்டனா கேப்டனா எந்த கப்பலுக்கு கேப்டன் அப்படியெல்லாம் நக்கல் அடித்து அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலின் போது கேட்டார். நிறைய ஆ நிறைய மேடைகளில் விஜயகாந்தை பற்றி பயங்கரமாக திட்டி பேசினார்.
ஆ துடுக்க வாய விட்டாரு.
ஆனால் இந்த சம்பவம்லாம் நடந்த பிறகு, அந்த எலெக்ஷனுக்கு பிறகு இருந்த இடம் தெரியாமல் விஜயகாந்த் போவார்னு பேசி பேசியிருப்பார் பல மேடைகளில்.
ம் ம்
ஆனால் இருந்த இடம் தெரியாமல் போனது வடிவேலு தான். ஏன்னா அவருக்கு ரெட் போட்டாங்க தயாரிப்பாளர் சங்கத்துலேருந்து, பட வாய்ப்பு இல்லை.
ம்
அதன் பிறகு வந்து லைக்கா நிறுவனம் அவர் கை கொடுத்து காப்பாற்றினது. அதன் பிறகு தெனாலி, எலி இந்த மாதிரி போன்ற படங்கள்லாம் பண்ணது அதுவும் பெருசாக போகலை. அதான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு அவருடைய நல்ல எண்ணம் இருந்தால் வாழ வச்சுருக்கும், நல்ல எண்ணம் இல்லை. அதனால் அந்த காலம் இப்போ மாமன்னன் ஏதோ ஒரு குணச்சித்திர வேடம் அந்த மாதிரி ஒரு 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 நல்ல பேர் ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. ஆனால் தொடர்ந்து அவர் ஒரு நகைச்சுவை கதாபாத்திரங்களில் ஜொலிப்பாரா ஜெயிப்பாரானா கண்டிப்பாக இல்லை. ஏன்னா வடிவேலுடைய முடிஞ்சு போச்சு, வடிவேல் கதை கிட்டத்தட்ட எண்டு கார்டுக்கு வந்துருச்சு. அதான் வடிவேலுடைய குணாதிசயம் இதுதான்.
மறு மனிதனின் மறுபக்கம் மாதிரி நடிகர் வடிவேலின் மறுபக்கத்தை ரொம்ப சூப்பரா சொல்லிட்டீங்க
ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்நியன் நம்பி மாதிரி தான்.
சார். நீங்க கேப்டன் அப்படின்னு சொல்லும் போது எனக்கு டக்குன்னு இன்னொரு கேள்வி ஞாபகத்துக்கு வந்தது. ஆக்சுவலா இப்போ கேப்டன் சாரோட இப்போ தற்போதைய உடல்நிலை என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
என்னென்னா அவர் தான் மருத்துவமனையிலேருந்து சிகிச்சை முடித்து வெளியில் வந்த பிறகு அதை ஒரு மேடை ஏற்றி இவங்க பிரேமலதா பதவி ஏற்கிறாங்களா, அதெல்லாம் ஒரு கொடூரமான கொடுமையான செயலாக இருந்தது. கொஞ்சம் தள்ளி போட்டு செஞ்சுருக்கலாம், உடனடியாக செஞ்சிட்டாங்க. ஏன்னா உடனடியாக அவங்களுக்கு சில வேலைகள் நடக்க வேண்டியதுனால, அரசியல் வேலைகள் நடக்க வேண்டியதுனால அது செஞ்சிட்டாங்க. ஆனால் அது காலம் எடுத்துட்டேன். ஏன்னா கேப்டன் அப்படி பார்க்க முடியல, ரொம்ப வருத்தமாக இருக்குது. எப்படியெல்லாம் சண்டை போட்டவர், எப்படியெல்லாம் தர்மம் செஞ்சவர், அப்படியே இப்போ நடிகர் சங்கம் எலெக்ஷன்லாம் நடக்கிறப்ப, நான் சொல்கிறது ஒரு ப இருபது ஆண்டுகளுக்கு முன்பு அவர் நடிகர் சங்க தலைவராக பொறுப்பேற்ற பிறகு அந்த எலெக்ஷன்லாம் நடக்கும்ல, சட்டசபை தேர்தல் மாதிரி நடக்கும், அவ்வளோ பரபரப்பாக இருக்கும்.
டயலாக் பேசினவர் நல்லா இருக்கும். ம்
அதை கட்டுக்கோப்பாக வந்து இறங்கி வேட்டியை மடிச்சுட்டு இறங்கி துண்டை வீசிக்கிட்டு இது பண்ணிட்டு ஏய் அதை பண்ணு இதை பண்ணுன்னு பயங்கர ஆக்டிவாக இருப்பார். அதே மாதிரி வந்து அதை வந்து ஒரு வெள்ளந்தி மனிதன் அவர்.
எதா இருந்தாலும் மனசில் வச்சுக்க மாட்டார். இந்த பேட்டிகள்லாம் தூக்கி அடிச்சிருவேன் அப்படின்லாம் சொல்கிறார்ல, அது எதுவுமே எதுவுமே பயப்படாமல், எதுவுமே மனசுக்குள்ளே இந்த வெஞ்சன்ஸு, ஒரு மாதிரி காழ்ப்புணர்வு, இது எதுவுமே தெரியாத மனிதன் விஜயகாந்த்.
ம்
அவர் வந்து இப்போ கொஞ்சம் உடல்நலம் தேறி வந்திருக்காரு. ஆனாலும் அவருடைய நிலைமை வந்து இந்த பழையபடி இல்லாதனால பழையபடி இயங்க முடியாது, அதான் உண்மை. எதாக இருந்தாலும் அவரால் அவரால் தனித்து
அந்த காட்சி ரொம்பவே மனசுக்கு நெருடலா இருந்தது.
ஆ ஆ அதே மாதிரி கா காட்டக்கூடாது அது மாதிரி.
நிறைய பெண்கள்லாம் அழுகுறாங்க, அவங்க காலில் விழுந்து அவங்க ஒய்ஃப் ஆசீர்வாதம் வாங்குறாங்க. சிலதெல்லாம் ரொம்ப கஷ்டமா தான் இருந்தது.
ஆமாம் ஆமாம்.
ஓகே,
எவ்வளோ சினிமாக்காரங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு தெரியுமா? எத்தனையோ பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு, எத்தனையோ பேர் வாய்ப்பு கொடுத்துருக்காரு, வாழ வச்சிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு தர்மத்தின் தலைவன் வந்து ரஜினிகாந்த் டைட்டிலாக இருக்கலாம். ஆனால் உண்மை உண்மையிலேயே தர்மத்தின் தலைவன் சினிமாவை பொறுத்தவரையிலையும் உண்மையிலேயே நான் கண்ணாரெல்லாம் பார்த்துருக்கேன் விஜயகாந்த் தான்.
Super sir, super. பார்க்கலாம் அவங்க ஒய்ஃப் வந்து அவரை ரெப்ரசன்ட் பண்றாங்களான்றது நம்ம வந்தாதான் தெரியும். ரொம்ப சூப்பராக சொன்னீங்க சார். ஆக்சுவலாக வந்துட்டு உங்களோட பிஸியான டைமை வந்து எங்களோட Tamilmint வியூவர்ஸ்க்காக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி ரொம்ப நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. ரொம்ப நல்லா இருந்தது. மிக்க மகிழ்ச்சி. நன்றி சார்.
நன்றி.